Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக ரெண்டு விஷயங்க. நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது, இந்த காணொலி ரொம்ப முக்கியமான காணொலி. விஜயோட அரசியல் ஆசைக்கு, சாரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலமைச்சர் ஸ்பாட் முதலமைச்சர் ஆசைக்கு ஒட்டு மொத்தமாக வேட்டு வைக்கக்கூடிய ஆதாரம் அடங்கிய காணொலி. சோ நண்பர்கள் பொறுமையாக பொறுமையாக ஏன் சொல்றோம்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். விஜய் பேசுகின்ற காணொலியை ஒளிபரப்பு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காணொலி முழுக்க முழுக்கவே விஜய் தான் பேச போறாரு. ஏன்னா பாருங்க, ஆதாரம். சோ நண்பர்கள் பொறுமையாக விஜய் அவர்கள் பேசுவதை சகித்துக் கொண்டு முழுமையாக இந்த காணொலியை பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடிகர் விஜய் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு மரணங்கள், ஏராளமானவர்கள் படுகாயமடைந்தார்கள். விஜய் கூட்டிய இந்த கூட்டத்தில் ஏற்பட்ட உயிர் பலிகளுக்கு பின்னணியில் உள்ள அந்த நெரிசல், அந்த நெரிசலுக்கு பின்னணியில் உள்ள காரணங்களை குறித்து அந்த சம்பவம் நடந்த முதல் நாளன்று தொடர்ந்து பாருங்க எக்கச்சக்கமான காணொலிகளை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் ஆதாரபூர்வமாக. இந்த கரூர் சம்பவம் ஏற்படுவதற்கு மிக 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 முக்கியமாக மூல காரணமாக இருந்ததே விஜய் தான். அதற்குரிய ஆதாரங்கள் வேற எங்கேயும் தேட வேண்டாம். விஜயோட பிரச்சார வாகனத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவியில் பதிவான காட்சிகள் அடங்கிய டிவிஆர் இருக்கு, அதை கொண்டு போனாலே போதும்னு சொல்லியிருந்தோம். அதைத்தான் சிபிஐயும் விசாரணை தொடங்கிய உடனே கொண்டு போனாங்க. அந்த சிசிடிவியில் பதிவான காட்சிகள் அடங்கிய ஆதாரங்களை சிபிஐ அதிகாரிகள் தீர ஆராய்ந்த பிறகுதான் சம்பந்தப்பட்ட ஐந்து பேருக்கு சம்மன் அனுப்பி ரெண்டு தினங்கள் விசாரிச்சாங்க. அது சம்பந்தமா நம்ம விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பத்து மணி நேரங்களுக்கு மேலாக நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் அனைவரிடமும் கேட்ட கேள்விகளில் மிக முக்கியமான கேள்வி, சிபிஐ அதிகாரிகள் கேட்ட கேள்வி, கீழே இவ்வளவு நெரிசல் ஏற்பட்டு இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் நடந்துட்டு இருக்கு, இது சம்பந்தப்பட்ட தகவல்களை வேனுக்கு மேல நிக்கிற உங்க பார்ட்டி லீடரான மிஸ்டர் விஜய்க்கு தெரியப்படுத்தப்பட்டதா? அதே மாதிரி கரூர் காவல்துறை அதிகாரிகள் உங்ககிட்ட வார்ன் பண்ணாங்களா? திட்டமிட்ட இடத்துக்கு கண்டிப்பா நீங்க போக முடியாதுங்க, அப்படி மீறி உள்ள போனீங்கன்னா கூட்ட நெரிசல் ஏற்படும், குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் நீங்க இங்கேயே நின்று பேசுங்கன்ட்டு கரூர் காவல்துறை உங்ககிட்ட வார்ன் பண்ணாங்களா? அப்படி வார்ன் பண்ண பிறகும் நாங்க அங்கதான் போவோம்னு குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்க போவதற்கு யார் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்க? போலீஸ் தரப்புல இருந்து நாங்க சொன்னோங்க, அறிவுறுத்தினோம், ஆனா அவங்க யாரும் கேட்கலன்ட்டு சம்பவம் நடந்த அன்றே ஏடிஜிபி அவர்கள் சொன்னாரு.
ஒரு at least fifty meters before the அந்த ஸ்பீக்கிங் பாயிண்ட் வச்சு பேசி சொல்லியிருக்காரு. சரிங்க நிறுத்திக்கலாம், வேண்டாம், கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, இங்க வச்சே பேசலாம்னு சொல்லிட்டு. அதுக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் மறுத்துருக்காங்க. இல்ல இல்ல நாங்க அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும், இங்க இருந்து எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது, இங்க இருந்து எங்களுக்கு வந்து சரியா மைக் கேட்காது, சரியா கேட்காது.
இருபது இருபத்தி ஐந்து தினங்கள் கழித்து தான் இல்லை இல்லைங்க அப்படின்லாம் யாரும் சொல்லலைங்க, அவங்க தாங்க கொண்டு போய் எங்களை நடுவுலயே நிறுத்தினாங்க அப்படின்ட்டு விஜய் சொன்னது. சோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் சொல்வதில் உண்மை இருக்கு என்பதை கண்டறிந்த பிறகுதான் இந்த விசாரணை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும் என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் பாருங்க அந்த சிசிடிவி பதிவான காட்சியில் அடங்கிய டிவிஆர் வாங்கிட்டு போனாங்க. ஒருவேளை விஜய் மற்றும் விஜய் தரப்பு சொல்வதை போல காவல்துறை அதிகாரிகள் தான் அங்கிருந்து எங்களை வலுக்கட்டாயமா கொண்டு போயிட்டு நடுவுல நிறுத்தினாங்க, அவங்க தான் நெரிசல் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தாங்க என்கின்ற ஆதாரம் சிபிஐ அதிகாரிகளுக்கு அந்த சிசிடிவியில் பதிவான காட்சிகள் கிடைத்திருந்தால் இந்நேரம் பத்தி எரிஞ்சிருக்கும். ஏங்க பொறுப்பா நடக்க வேண்டிய நீங்களே இவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணிருக்கீங்கன்ட்டு காவல்துறை மீதான் பாருங்க விசாரணை பாஞ்சிருக்கோம். ஆனா பாருங்க, அந்த காட்சிகள் கிடைத்த கையோடு விசாரணை சம்பந்தப்பட்ட இவங்க கிட்ட தான் நடத்தப்பட்டிருக்கு. அப்போ காவல்துறை அதிகாரிகள் உங்ககிட்ட சொன்னாங்க இல்லைங்களா, உள்ள போகாதீங்க நெரிசல் ஏற்படும்ட்டு. அதையும் மீறி அதையும் மீறி உள்ளே செல்வதற்கு உங்களுக்கு உத்தரவிட்டது யாருன்னு இவங்க கிட்ட ஏன் கேட்டாங்கன்னா அந்த கேள்வி கிடைத்த ஆதாரம் அதை போல போலீஸ் சொன்னது ரெக்கார்ட் ஆயிருக்கும் இல்லைங்களா? இல்ல இல்லைங்க நாங்க அங்கதான் உள்ள போயே தீர்வோம் இவங்க அடம் பிடிச்சதும் ரெக்கார்ட் ஆயிருக்கும் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க இவங்க கிட்ட விசாரணை பண்ணிருக்காங்க. சோ கரூர் வழக்கை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு எதிராக சிபிஐ அதிகாரிகள் கிட்ட சிக்கிய மிக முக்கியமான ஆதாரம் இந்த டிவிஆர் ஆதாரம் ஒண்ணு. ரெண்டாவது சொன்னோம் இல்லைங்களா ஆரம்பத்திலேயே, மிக முக்கியமாக ரெண்டாவதா சிக்கிய ஆதாரம்ட்டு கீழே இவ்வளவு நெரிசல் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவலை வேனுக்கு மேல இருக்கிற உங்க பார்ட்டி லீடருக்கு தெரியப்படுத்துனீங்களா? தெரியாதுங்க எனக்கு, கீழே இவ்வளவு அநியாய அக்கிரமம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் எனக்கு கிடைச்சிருந்தா, தெரிஞ்சிருந்தா, சொல்லி இருந்தா நான் இறங்கி வந்து காப்பாத்திருப்பனே, விட்டுருப்பானானு அப்படின்ட்டு பாருங்க விஜய் சொல்லி தப்பிக்க முடியாது. அவர் தப்பிக்கவே முடியாத ஆதாரம் தான் பாருங்க விஜய்க்கு எதிராக அடுத்த கட்டமாக சிபிஐ செல்லும் ஆதாரம். இந்த காணொலியில் வரப்போற அந்த ஆதாரம் அடங்கிய பகுதியை நண்பர்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, நம்மளும் பதிவு பண்ணியிருக்கோம். ஆனால் சுருக்கி பதிவு பண்ணியிருந்தோம், நேரத்தை கருத்தில் கொண்டு சுருக்கமாக பதிவு பண்ணியிருந்தோம். இப்ப பாருங்க விரிவாக பதிவு பண்றோம். ஆதவர்ஜுனா சொன்னார் இல்லைங்களா, நாங்க போய் நின்னோம், பிரச்சனை வந்துச்சுன்னு தெரிந்த கையோடு எவ்வளவு விரைவில்
ஸோ அவரை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் நிலவில்லைன்னு சொல்லிட்டு அவர் பேச்சை முழுமையாக கவனிக்காம மக்களை பார்த்துட்டு அமைதியாக எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்க முடியுமோ ஷார்ட்டாக முடிச்சுட்டு எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்க முடியுமோ ஷார்ட்டாக முடிச்சுட்டு கிளம்பணும்.
எவ்வளவு விரைவாக பாருங்க எங்க தலைவர் பேச முடியுமோ பேசிட்டு போயிட்டார் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. எவ்வளவு விரைவாகங்க, கிட்டத்தட்ட பத்தொன்பது நிமிடங்களுக்கு மேலாக, இருபது நிமிஷம் வச்சுப்போம், இருபது நிமிடங்கள் அங்கதான் இருக்காரு விஜய். அடுத்த கட்சியை பார்த்து சொல்றாரு இல்லைங்களா, சும்மா பேருக்காக ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டு கொள்ளையடிக்கிறதே மிகப்பெரிய கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கும் கட்சி நம்மளை பார்த்து கேட்கறாங்க உங்க கொள்கை என்னன்னு சொல்லி. எங்க கொள்கை என்னங்க, பிறப்புக்கும் ஆஹா ம்
எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும். அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
கண்டிப்பா. இதற்கு முன்பாக அந்த குரல், சாரி குரல் கிடையாது, குரலே தெரியாது நம்மளுக்கு, அந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்போமா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தெரியவே தெரியாது. அதைத்தான் பாருங்க மிகப்பெரிய கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ஊரை ஏமாத்தி நிற்கிற விஜய் வேனுக்கு மேல இருபது நிமிஷம் ஆடின ஆட்ட சமயத்தில் கீழே இவரை போலவே இருக்கிற சக உயிர்கள் எப்படி துடித்துக் கொண்டிருந்தார்கள், அந்த சமயத்துல இவர் என்ன மாதிரி கேவலமான அரசியல் செய்து கொண்டிருந்தார் என்பதைத்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள நண்பர்களின் பார்வைக்கு இப்ப மட்டும் கிடையாதுங்க, தேர்தல் வர வரைக்கும் தேர்தல் வர வரைக்கும் மாசத்துல ஒரு முறையாவது பாருங்க இந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்த கடமைப்பட்டுள்ளோம். கரூர் சம்பவத்துல விஜய் செய்த அநியாய அட்டூழிய அக்கிரமங்கள் அனைத்திற்கும் பாருங்க சிபிஐ அதிகாரிகள் கிட்ட அடுத்தபடியாக செல்லும் மிகப்பெரிய ஆதாரம்.
ஹலோ ஹலோ, நான் பேசுறது கேக்குதா? முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much. இந்தியாவிலேயே கரூர்
அப்படின்னு சொன்னாரு. ஒரே ஒரு பேர் தான் ரொம்ப ஃபேமஸா சொல்லிக்கிறது. அதுக்கு யார் காரணம்? யார் காரணம்னு உங்களுக்கு தான் தெரியும். சரி, அதை பத்தி கொஞ்சம் அப்புறமா பேசுவோம். இப்போ நம்ம கரூர் மாவட்டத்துல இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்கல்ல, அது செய்வோம் இது செய்வோம் எல்லாம் சொன்னாங்கல்ல.
அது ஒரு சின்ன லிஸ்ட் தான், அதை ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். போறீங்களா?
அடுத்து இன்னொரு வாக்குறுதி இருக்கு. கரூர் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வாக்குறுதி நம்பர் நானூத்தி நாற்பத்தி எட்டு. ஆட்சியை முடிய போகுது. நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்ப போய் ஒன்றிய அரசு கிட்ட அமைச்சர் கோரிக்கை வைக்கிறாரு. என்னன்னு ஏற்பாடு ஐயா அமைச்சரே, இதுதான் உங்க கக்கா. கரூர் விமான நிலையம் வந்தா போறீங்களா சார்? போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க. என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது? என்னாச்சு? பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடு. ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா. என்ன சொல்றான் அவன்? என்ன சொல்றான் அவன்?
क्राउड क्राउड रश हो गया सर, पाँच मिनट थोड़ा इसकी होल्ड करो sir.
Mic check, mic check.
வருதா?
எப்படி போறது?
போகலப்பா. Coming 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 ambulance வருது வருது வருது. ஆதவ் ஆதவ் கண்டினியூ பண்ணி பேசலாமா? டாக்டர் பிரபு பக்கத்துல வாங்க. சரி, ஓகே, கண்டினியூ பண்ணவா பேசுறது?
அந்த ஏற்பாடு சொன்னீங்களா? அது வந்து அந்த அந்த ஜவுளி தொழிலாம் ரொம்ப நல்லா டெவலப் ஆகுன்றது உண்மையான விஷயம் தான். பட் அட் சேம் டைம் இந்த பரந்தூர் மாதிரி நமக்கு பாதிக்காத வண்ணம் அந்த இடங்களை பார்த்து அந்த ஏர்போர்ட் கட்டினா இது நல்லா இருக்கும். ஒரு கரூர் பிரச்சனை வருவோம். இந்த மணல் கொள்ளை, மணல் கொள்ளை கரூர் நடக்கிறாத தலைவலி. மணல் கொள்ளை கரூரை வறண்ட மாவட்டமாக மாற்றது மட்டும் இல்லாம சட்டவிரோத கல்குவாரிகள் கரூரின் கனிம வளத்தை அழிச்சிட்டு இருக்கு.
இதுக்கு காரணம் யாரு? சிஎம் சார்.
பதினோரு பதினோரு மணிக்கு பதவி ஏற்றுக்கிட்டா பதினொன்று அஞ்சுக்கு மணல் கொள்ளை அடிக்கிறாங்க ஓப்பனா சொன்னாங்க தானே உங்க ஆளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மணல் கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட இருந்து அதுல வர பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா? கிடைக்கும், கவலைப்படாதீங்க. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி, அதோட பரப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல.
இதுக்கு காரணம் யாரு? சிஎம் சார்.
பதினோரு பதினோரு மணிக்கு பதவி ஏற்றுக்கிட்டா பதினொன்று அஞ்சுக்கு மணல் கொள்ளை அடிக்கிறாங்க ஓப்பனா சொன்னாங்க தானே உங்க ஆளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மணல் கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட இருந்து அதுல வர பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா? கிடைக்கும், கவலைப்படாதீங்க. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி, அதோட பரப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல.
அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எந்த அரசும் எடுக்கவில்லை என்ற கவலை மக்களுக்கு இருக்கு. இங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து உண்மையாகவே நாம அவற்றை முன்னெடுப்போம். இப்ப நான் ஒரு விஷயத்தை பத்தி முன்னாடியே பேசலாம்னு சொன்னேன்ல, இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம். இப்ப கரூர்ல அப்படின்னு again. அப்ப நம்ம
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க. கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களுக்கு கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
பேசலாமா? கண்டிப்பா. இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லா இருக்கும். கரூர் வரைக்கும் வந்து பேசாம போனா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல? எதுக்கு சுத்தி வளைச்சு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வருவோம். இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரி மந்திரி மட்டும் இருந்தால, இப்ப ஒரு மந்திரி இல்ல.
ஆனாலும் மந்திரி மாதிரி
நான் யாருக்கும் விஷயம் தெரியுமா என்ன? ஒரு குழு போயிடலாமா?
பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா.
இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்துறாங்க. அது நம்ம பத்து ரூபா. ஆமா, பத்து ரூபா, சாரி, கொஞ்சம். அந்த விழாவுல மாண்புமிகு சிஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரி பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு பேசினாரா? நம்ம காதுல கேட்கணும்யா? இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, எதிர்க்கட்சியா இருந்தப்போ, அந்த மாஜி மந்திரி பத்தி என்னெல்லாம் சொன்னாரு? என்னெல்லாம் கேட்டாரு? ஐயா, சாட்சி நண்பர்களே, இதெல்லாம் நீங்க பெருசா பண்ண அவசியம் இல்ல. யூடியூப் ஓபன் பண்ணி பேசுறீங்க, நன்றிங்க.
திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா? இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் twenty four into seven twenty four into seven delivery பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாரா அப்படின்னு நான் சொல்லுங்க, ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
சரி, இங்க ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க போலீஸ் பாதுகாப்பு இருக்கா இல்லையா? போலீஸ் என்ன கட்டுப்பாடு? போலீசார் மக்கள் தான் சேதமானவர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும். வேற யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
இன்னும் ஆறே மாசம்தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும். அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம் வரும். Thank you நண்பா. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
அஷ்மிகா ஒன்பது வயசு ஒரு பொண்ணு காணோமா, நீங்களே நம்ம தோழர்கிட்ட சொல்லி கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லிடுங்க. அஷ்மிகா ஒன்பது வயசு.
அஷ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. Ashmika. Police sir, please sir, please help sir, please. Thank you thank you, see you all, thank you. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
பாத்தீங்களா? இவர் கண்ணுக்கு முன்னாடியே இவரை நம்பி வந்த இவருடைய ரசிக கூட்டமே பாருங்க, அவ்வளவு உயிருக்கு போராடி நிற்கிறாங்க. இவரால் இறங்கி காப்பாற்ற முடியல. சினிமாவில நிக்கிற இடத்துல இருந்து இல்ல, உட்கார்ந்த இடத்துல இருந்தே முப்பது நாற்பது பேர் அடிச்சு பறந்து பறந்து பறக்கக்கூடிய சூப்பர் ஹீரோ மாதிரி பில்டப் பண்ணிருக்கிற இந்த ஹீரோ கண்ணுக்கு முன்னாடியே பாருங்க, ஒருத்தர் எத்தனை குழந்தைகளை காப்பாத்துறாரு. காப்பாத்துறவரு உசுர பணையம் வச்சு அவ்வளவு பேரை காப்பாத்துறாரு. இந்த ஹீரோ வேடிக்கை பார்த்துனுக்காரு. இவர் கண்ணுக்கு முன்னாடியே பறி போயினுக்கிற உசுரையே இவரால் காப்பாற்ற முடியல. ஆனா பாருங்க, சிக்கி தவித்து கொண்டிருக்கும் கட்சிகள் கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாராம். எப்படி காப்பாற்ற போறீங்க? எப்படியா? நாற்பத்தோரு உயிர்கள் பறிபோன இவர் கூட்டத்துல, இவரை பார்ப்பதற்காக கூடியிருந்த அந்த கூட்டத்துல பறிபோன அந்த உயிர்களை மதிக்காம ஓடினார் இல்லைங்களா? சார் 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 முப்பது பேர் செத்துட்டாங்களா சார், இன்னும் எவ்வளவு பேர் சாவாங்க தெரியல சார், கொஞ்சமா நின்று சொல்லிட்டு போங்க சார்னு ஓடினார் பாருங்க. அப்பேற்பட்ட லட்சியவாதி தன்னை பார்ப்பதற்காக கூடியிருந்த கூட்டத்துல நாற்பத்தோரு உயிர்கள் பறிபோய் விட்டது என்று சொன்ன அந்த நிமிஷத்துல கூட பாருங்க, அங்க நின்னு என்ன ஏதுன்னு கேட்காம, கேட்கறதுக்கு கூட நேரம் இல்லாம ஓடி போன இவர் சொல்றாரு பாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற வார்த்தை தான்
ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தான் என்னோட கொள்கைன்னு சொன்ன அந்த கொள்கை தலைவன் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு உயிர்கள் துடித்து கொண்டிருந்த சமயத்தில் கூட பாருங்க, டார்கெட்டை வச்சு அந்த பாட்டு பாடாம இங்கிருந்து போகக்கூடாதுன்ட்டு டார்கெட்டை முடிக்காம போக மாட்டான்னு சொன்ன இவரு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்ற கொள்கையை உயிர் மூச்சா வச்சுருக்காராம். அந்த வார்த்தையை சொல்றதுக்காவது இவருக்கு தகுதி இருக்கா? கீழே இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்ற ஒரு தகவலை மேல வேனுக்கு மேல நிக்கிற உங்க பார்ட்டி லீடர் விஜய்க்கு தெரியப்படுத்துனீங்களான்னு சிபிஐ அதிகாரிகள் கேட்டாங்க இல்லைங்களா? விஷயத்தை சொன்ன பிறகுதான் ஆட்டமே இன்னும் அதிகமா போட்டாரு. இவரோட பாதுகாப்புக்காக வந்த பாதுகாவலரே இவர்கிட்ட சொன்னாரு, நீச்சே கிரௌடு பஸ்ட் ஓகேயா சார், பாஞ்சு மினிட் தோடா ஸ்பீக், கீழே கிரௌடு பஸ்ட் ஆயிடுச்சு, அஞ்சு நிமிஷத்துல சீக்கிரமா பேசிட்டு இறங்குங்கன்ட்டு கேட்போமா? வெறி தலைக்கு மேல ஏறிடுச்சு. என்னோட கூட்டத்தோட பவரை நான் என்னன்னு காட்டாம போக மாட்டேன்னு சொல்லி தான் பாருங்க காட்டிட்டாரு. இந்த ஆதாரம் தான் விஜய்க்கு தெரியுமான்னு கேட்டாங்க இல்லைங்களா? விஜய்க்கு தெரிஞ்சுதான் எல்லாமே நடந்தது. இந்த சம்பவம் நடக்கும்போது உயிர் பலிகள் நடந்த அந்த இடத்துல கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் அங்க இருந்திருக்காரு அப்படின்ற ஒரு ஆதாரம் தான் பாருங்க சிபிஐ அதிகாரிகள் கிட்ட அடுத்தபடியாக போயிருக்கு. முதல் ஐம்பது சதவீத குடுமி பாருங்க டிவிஆர் மூலமா சிக்கியது ஆதாரம்.
அடுத்த மீதி ஐம்பது சதவீத குடுமி இந்த ஆதாரம் மூலமாக சிக்கிவிட்டது. சோ சதி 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 சதின்னு இவர் கூட்டிய கூட்டத்துல இவரை நம்பி வந்த அந்த கூட்டத்துல சதி நடந்து விட்டதுன்னு அடுத்தவங்க மேல பழிய போட்டு தப்பிக்கலான்னு ஊரை நினைச்சு ஏமாத்தலான்னு இருந்த விஜய்க்கு மிகப்பெரிய பேரிடியாக இந்த ஆதாரங்கள்லாம் பாருங்க அவருக்கு எதிராகவே அமைந்து விட்டது. இப்ப என்ன பண்ணலாம்? மொத்த குடுமையை மாட்டிக்கிச்சு, தப்பிக்கிறதுக்கு வேற வழி இல்லை. என்ன பண்ணலாம்? சரண்டர். சரண்டர்னா சரண்டர், சாதாரண சரண்டர் கிடையாதுங்க. நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஒரு மட்ட கணக்காக இருக்காங்கன்ற வகையும் தாண்டி பாருங்க, மிகப்பெரிய அளவுக்கு உண்டான சரண்டர். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி ஓ சாரி சாரி அனைத்து ஊழல் கட்சிகளுக்கும் ஊழல் ஆட்சிகளுக்கும் மாற்றாக நான் சுத்தமான தூய்மையான ஆட்சியை வழங்குவதற்காக வந்திருக்கேன்னு சொன்ன இவரு இவரை நம்பி போற கூட்டத்தை என்ன மாதிரி ஏமாத்தி எந்த பக்கம் போய் மொத்தமா சரணடைந்து விட்டார் என்கின்ற பகுதியை பாருங்க. இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைய தினம் பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு அதிகாரி மீதும் எனக்கு ஒரே ஒரு அதிகாரி மீது கூட நம்பிக்கை கிடையாதுங்க. எனக்கு டெல்லியில தான் வந்து இந்த சம்பவத்தை விசாரிக்கணும்னு கேட்டு வாங்கின அந்த விசாரணையை பாருங்க, இவருக்கு எப்பேற்பட்ட ஆப்பு வைத்தது என்பதையும் சேர்த்து நாளைய தினம் பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து முக்கியமா பாருங்க. விஜய்க்கு எதிராக நீங்க சொல்லலாம், என்னப்பா இது சிபிஐ விசாரணை சொல்றீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே ஆகாத, எல்லாமே மொத்தமா பாருங்க அவருக்கு தான் சாதகமாக முடியும் அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது, தெரியுது, சாதகமா தான் முடிய போகுது. ஆனா பாருங்க, விஜய் எதிர்பார்த்த அந்த சாதகம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. மாறாக வேற என்ன மாதிரி நடக்கும், நடத்துற வழியில் இவர் என்ன மாதிரி செல்வார் என்பதை தான் பாருங்க நாளைய காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.